வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வளர்பிறை சேனல். இதில் பாருங்கள் என்னென்ன வச்சுருக்கான்றதை அவங்ககிட்டே கேட்போம். என்னென்ன இருக்குங்க இதில்?
செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ நேற்று ஊருக்கு போனோம்.
செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, இது என்னது?
அங்கேருந்து எடுத்து வந்தோம்.
நெல்லிக்காய்.
ம்.
இது என்னது?
காஞ்ச நெல்லிக்காய்,
காஞ்ச நெல்லிக்காய். இது
கருவேப்பிலை,
கருவேப்பிலை. இது வேப்பிலை, சின்ன வெங்காயம். இது என்னங்க? இதை பேப்பரில் வச்சுக்கிறீங்களே, வேம்பாலம் பட்டை.
வேம்பாலம் பட்டை,
அப்புறம் இதெல்லாம் கட் பண்ணிட்டு இருக்கா. இது என்னது?
வெட்டி வேர் வெட்டி வேர்,
வெட்டி வேறு. வேற ஒரு நிமிஷம் இருங்க.
ஜடாமாசின்னு சொன்னாங்க.
ஜடாமாசியாங்க இது பேர்.
இப்போ செம்பருத்தி கொஞ்சம் வச்சுருக்கேன்.
அதுக்கப்புறம் வேற என்ன இருக்குன்னு காட்டுங்க. செம்பருத்தி பூ இருக்கு,
இதுலேயே கொஞ்சம் துளசி போட்டிருக்கேன், மருதாணி போட்டிருக்கேன்.
துளசி கொஞ்சம் இருக்கு, அப்புறம் மருதாணி மருதாணி இலை கொஞ்சம் இருக்கு.
மருதாணி கொஞ்சம்
மருதாணி விதை கூட வச்சுருந்தீங்களே,
அது அது வேற இதில்.
அது வேறக்கா? ஓகே.
ஆமாம்.
அதுக்கப்புறம் வேற வெந்தயம்,
அப்புறம் வெந்தயம், அப்புறம் கருஞ்சீரகம்,
கருஞ்சீரகம், கருஞ்சீரகம் பார்த்துங்க. அப்புறம்
கத்தாழை கட் பண்ணி வச்சுருக்கேன் கொஞ்சம்.
கத்தாழை கட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் இவ்வளோ ஐட்டம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
அவ்வளோதான், அதான் கிடச்சிது.
இவ்வளோ தான் கிடச்சிதுங்களாம். இது இல்லாமல் இன்னும் வேறு என்னென்ன கலக்க போகிறாங்கன்னு தெரியல. கலந்தாங்கன்னா நான் சொல்கிறேன், ஓகேங்களா? இதை எல்லாத்தையும் போட்டு ஒரு என்ன அரிசி?
இது கார்போக அரிசியும் கலந்துருக்கேன். கார்போக அரிசி
கார்போக அரிசியாங்க. வேற வேற என்ன இருக்கா? வேற எதனா வச்சுக்கிறீங்களா ஸ்டாக்கில்?
அது பேர் தெரியல, இது போட்டால் நல்லதுன்னு சொன்னாங்க.
அதுலேயே எழுதிருக்கு பாருங்க மேலே, என்ன பேர் போட்டிருக்கு காட்டுங்க. இது என்ன பேர் நீங்களே பார்த்துக்குங்க. இது ஆன்லைனில் தான் புக் பண்ணேன், ஓகேங்களா? பற்படகம் போட்டிருக்கு இதில், ஓகேங்களா? பற்படகம் தான் நினைக்கிறேன். ஆமாம், பற்படகம்.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து கொஞ்சமாக கலந்து போகுதுல, ஓகேங்களா?
ம்
இது எவ்வளோ அளவுன்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு குத்து மதிப்பாக சொல்லணும்னா ஒரு நூறு கிராம் அந்த மாதிரி கணக்கு வச்சுங்க.
ம்
ஐம்பது கிராம்லேருந்து நூறு கிராமுக்குள்ளே எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம், ஓகேங்களா? இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அரை லிட்டரு எண்ணெய் வாங்கி வச்சுருக்கோம், செக்கு எண்ணெய். அது கூட போட்டு இது எல்லாத்தையும் போட்டு கொதிக்க வச்சுருவோம்.
அது கூட ம்
ஒரு நாள் ஃபுல்லாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஃபுல்லாக ஊறணும். அது ஊறிச்சுன்னா குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரமாவது ஊறணும், ஓகேங்களா? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஊறிச்சுன்னா நல்லாயிருக்கும்.
மூணு நாள்.
ஒரு மூணு நாள் வரைக்கும் ஊற வைப்பாங்க. அப்புறம் முருங்கைக்கீரை கூட வச்சுக்கிறாங்க பாருங்க, அதை சொல்ல மறந்துட்டேன். முருங்கைக்கீரை, ஓகேங்களா? இதுவும் சேர்த்து போட்டு மொத்தமாக கொதிக்க வச்சு ஒரு சமையல் மாதிரி ரெடி பண்ணிடுவான், ஓகேங்களா? இதை வடிகட்டி தலையில் தேய்க்க வேண்டியது தான். உண்மையிலேயே நல்லா ஒரு க்ரோத் ஆகுதுங்க. நான் கூட சாதாரணமாக நினச்சேன், நல்லா க்ரோத் ஆகுது. எல்லாத்துலேயும் கலக்கணும், பார்த்துங்க.
புரியலன்னா மறுபடியும் வீடியோ ப்ளே பண்ணி பாருங்கள், எல்லாத்தையும் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? ஓகே நண்பா, இந்த வீடியோ அவ்வளோதான். எண்ணெய் ரெடி பண்ணும்போது நான் மறுபடியும் எடுத்து காட்டுறேன். ஓகேங்களா? நன்றி. தேங்காய் எண்ணெய், விவிடி எண்ணெய், தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் செக்கு எண்ணெய். ஓகேங்களா? செக்கு எண்ணெய். வேறு என்ன எண்ணெய் ஊற்ற போகிறீங்க? அதுக்கப்புறம் நல்லெண்ணெய். நான் சமையலுக்கு வாங்கி கொடுத்தா எங்கள் தலைக்கு ஊற்றுறதுக்கு எடுத்துக்கலாம் மொத்த எண்ணெயும். பாருங்கள், இது என்ன எண்ணெய்?
விளக்கெண்ணெய்.
விளக்கெண்ணெய். நம்மளை திட்டுவாங்கல்ல விளக்கெண்ணெய், அந்த விளக்கெண்ணெய். ம் மொத்தம் மூணு எண்ணெய்: நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய். ஓகேங்களா? மூணு எண்ணெயும் கொதிக்க வச்சு, இது என்னது? இது பேர் என்ன?
கருஞ்சீரகம்.
கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் போடுறாங்க. எண்ணெய் சூடாகி அது பொரிய ஆரம்பிக்கும்.
ஹாட்ஸ் ஃப்ளாக் சீட் கொஞ்சம்.
அதுக்கப்புறம் என்ன சீட்டு?
Flax seed.
Black சீட்டாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். இது என்னது? வெந்தயமா? வெந்தயம்.
அப்படியே இலையெல்லாம் போட்டு.
அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா போட போகிறோம். அவ்வளோதாங்க. கொதிக்க வச்சுட்டு எவ்வளோ நேரங்க ஊறணும்? என்ன
அது இதுவாகும்.
எத்தனை மணி நேரம் ஊற ஊறணும்?
மூணு நாளைக்கு வச்சோம்.
மூணு நாளைக்கு ஊற வைப்பீங்களா?
ம் நாலு நாலு நாள் ஆகும்.
நாலு நாள் ஊற வைப்பாங்களாங்க. ஓகேங்களா? நான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ன்னு சொன்னேன். இவங்க நாலு நாள் ஊற வச்சு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுவாங்களாம். பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே நண்பா, இந்த வீடியோ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வீட்லேயும் ஆயில் ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நன்றி.